கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.
தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் 2024 பாராளுமன்ற தேர்தலுக்காகவே இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதியிலிருந்து நடைபெறுகிற 7 கட்ட பாராளுமன்ற தேர்தலையும் கர்த்தருடைய ஆளுகை இறங்கும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். விசேஷமாக இன்றைக்கு நாம் எதற்காக ஜெபிக்கிறோம் என்றால், இந்திய தேர்தல் ஆணையத்துக்காகவும் தேர்தல் அதிகாரிகளுக்காகவும் நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். இந்த தேர்தலில் சுமார் 1.5 கோடி பேர் வேலை பார்க்கிறார்கள். அதிகாரிகள், ஊழியர்கள், காவலர்கள் என 1.5 கோடி பேர் இந்த பணியில ஈடுபடுத்தப்படுகிறார்கள். இவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தை கர்த்தர் ஆளுகை செய்திட நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, இந்திய தலைமை தேர்தல் ஆணையரும் தேர்தல் அதிகாரிகளும் பாரபட்சமற்ற முறையிலே தேர்தலுக்கான விதிகளை நடைமுறைப்படுத்துவதிலே கண்டிப்புடன் அவர்கள் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். அதற்கு வேண்டிய மன தைரியத்தை தேவன் அவர்களுக்கு கொடுக்கும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அதே போல எல்லா மாநில தேர்தல் ஆணையர்களும் எந்த விதமான அச்சுறுத்தல் இன்றி தேர்தல் விதிகளை நடைமுறைப்படுத்துவதிலே கண்டிப்புடனும் பாரபட்சமற்றும் அவர்கள் செயல்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் பணியிலே இருக்கிற அரசு ஊழியர்கள், அதிகாரிகள், காவலர்கள் யாரும் எந்த ஒரு பாரபட்சம் இல்லாதபடிக்கு உண்மையோடு செயல்படும்படியாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வருகிற ஆண்டவரே ஏப்ரல் 19ஆம் தேதியிலிருந்து நடைபெறுகிற பாராளுமன்ற தேர்தலில் ஆண்டவரே உம்முடைய கரம் கூட இருக்கும்படி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த இதில் வேலை பார்க்கிற பணியில ஈடுபடுத்தப்பட்டு இருக்கிற ஆண்டவரே அதிகாரிகளுக்காக, ஆண்டவரே காவலர்களுக்காக, ஊழியர்களுக்காக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. சுமார் 1.5 கோடி பேர் ஆண்டவரே எங்கள் இந்திய தேசமெங்கும் ஆண்டவரே இந்த பணியில அமர்த்தப்பட்டு இருக்கிறார்கள். கர்த்தர் அவர்களை ஆண்டவரே அவர்களை பலப்படுத்துங்க. அவங்க நல்ல மன தைரியத்தோடு சட்டங்களை ஆண்டவரே விதிகளை உண்மையோடு செயல்படுத்துகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. எந்த ஒரு பாரபட்சம் இல்லாதபடிக்கு தங்களுடைய பணியை நேர்மையாய் செய்து முடிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய ஆளுகை எங்க இந்திய தேசத்தின் மீது ஊற்ற ஆண்டவரே அப்பா உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உண்மையுள்ள ஸ்தானாதிபதியோ ஔஷதம் என்று நீதிமொழிகளிலே வாசிக்கிறோமே. உண்மையுள்ளவர்களாய் செயல்படுகிறவர்கள் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.